வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி கொட்டகை அமைக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியம் வழங்கும் தமிழக அரசு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்ன நியூஸ், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு கிராமப்புற பொருளாதாரத்தை ஊக்குவிக்க பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வருகிறது. அதன்படி இலவசமாக மாடு வழங்குதல், ஆடு வழங்குதல், நாட்டுக்கோழி குஞ்சு வழங்குதல் போன்ற திட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆடு, மாடு, கோழிகளை வளர்ப்பதற்கான சிறிய அளவிலான பண்ணைகளை அமைத்து கொடுக்கிறது அரசு. அதுவும் மானியத்துடன் கோழி கொட்டகை அமைத்து கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் எதற்காக அரசு செய்ய வேண்டும் என கேட்டால், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் எனவும் ஒருங்கிணைந்த விவசாயம் பண்றவங்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. கோழி கொட்டகை அமைத்து கொடுக்கப்படும் இந்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி அளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை திட்டம் கீழ் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு மானியம் கொடுக்கப்படுகிறது என பார்த்தால், உங்களுக்கு அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கொடுக்கப்படும். இதில் ஐம்பது சதவீத மானியம் பண்ணை அமைப்பதற்கும் மீதி ஐம்பது சதவீத மானியம் கட்டிடம் கட்டுறதுக்கும் அளிக்கப்படுகிறது. இதில் ஷெட் போடுவதற்கு ஒரு கான்ட்ராக்ட் மற்றும் கட்டிடம் கட்டுவதற்கு ஒரு கான்ட்ராக்ட் என தனித்தனியாக ரெண்டு கான்ட்ராக்ட் போடப்படும். இலவசமாக கோழி கொட்டகை அமைக்க எங்கே அப்ளை செய்ய வேண்டும் என்று பார்த்தால், உங்கள் கிராமத்துக்கு அருகில் இருக்கும் கால்நடை மருத்துவமனைக்கு சென்று அப்ளை செய்து கொள்ளலாம். அல்லது உங்கள் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலும் சென்று அப்ளை செய்து கொள்ளலாம். இலவசமாக கோழி கொட்டகை அமைக்க என்னென்ன தகுதியில் இருக்க வேண்டும் என பார்த்தால், உங்களிடம் மினிமம் ஒரு ஐம்பது கோழிகளாவது இருக்க வேண்டும். அதாவது கோழி கொட்டகை அமைக்க அப்ளை செய்வதற்கு முன்பாகவே குறைந்தது ஒரு ஆறு மாசத்திலிருந்து ஐம்பது கோழிகளை தொடர்ந்து வளர்த்துட்டு இருக்க வேண்டும். கோழி கொட்டகை அமைக்க உங்களிடம் சொந்த இடம் இருக்க வேண்டும். கோழி கொட்டகை அமைக்கும் இடம் மனித குடியிருப்புகளிலிருந்து தள்ளி இருத்தல் வேண்டும் மற்றும் மின் இணைப்பு இருக்க வேண்டும். மேலும் அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். இலவசமாக கோழி கொட்டகை அமைக்க விரும்புவோர் உங்கள் கிராமத்திற்கு அருகிலுள்ள கால்நடை மருத்துவமனைக்கு சென்று அங்கே வழங்கப்படும் விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு அதை சரியாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் ஆதார் நகல், பண்ணை அமைக்கவிருக்கும் இடத்தின் சிட்டா அடங்கல் நகல், பேங்க் பாஸ்புக் போன்ற ஆவணங்களை அட்டாச் செய்து கொடுக்க வேண்டும். இலவச கோழி கொட்டகை அமைக்கும் திட்டத்தின் நோக்கம் மக்களுக்கு தேவையான வருமானம் ஈட்ட சுய தொழில் அமைத்துக் கொள்வதே ஆகும். குறைந்த முதலீட்டில் குறுகிய காலத்தில் வருமானத்தை தரக்கூடியது கோழி வளர்ப்பு தொழிலாகும். எனவே தான் அரசு கிராமப்புற விவசாயிகள் மற்றும் கிராமப்புற மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது.